உலகமெல்லாம் மெய் இன்ப நலம் பெறவே திருமருதூர் என்னும் திருத்தலத்தில் உதித்த அருள் ஜோதியே, எங்கள் அருள் ஜோதியே. இளமழலை பருவத்திலே திருத்தில்லை சிதம்பரத்தில் அருள் ஜோதி காட்சி பெற்றாயே, அருள் காட்சி பெற்றாயே. பின்பு தருமமிகு சென்னையிலே அருள் ஞான தேடலிலே பலகால் பழகி பரத்தை பெற்றாயே, அருள் என்ப பரத்தை பெற்றாயே. உயிர்கள் எல்லாம் காத்திடவே நற்கருங்குழியில் ஒருமையிலே நின்று சன்மார்க்க சங்கம் தந்தாயே, அருள் சன்மார்க்க சங்கம் தந்தாயே. சங்கத்திலே பழகுவதற்கு பெருந்தடையான பசிப்பினியை நீக்க தரும சாலை தந்தாயே, அருள் தரும சாலை தந்தாயே. சாலையிலே பழகுவோர்க்கு பரிசாக சபையை தந்தாயே, அருள் ஞான சபையை தந்தாயே. ஞான சபையினிலே அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை காணச் செய்து சித்தி வளாகத்தில் அவரோடு கலந்து சித்தி பெற்றாயே, அருள் ஞான சித்தி பெற்றாயே. சித்தி வளாகத்தில் மெய்ஞான சித்தியை பெற்றாலும் யாங்கள் எல்லாம் உய்வடையவே திருவருட்பா அருளமுதம் தந்து எங்கள் உயிரில் கலந்தாயே, எல்லா உயிரிலும் கலந்து நின்றாயே, எல்லா உயிரிலும் கலந்து நின்றாயே. உலகமெல்லாம் மெய் இன்ப நலம் பெறவே திருமருதூர் என்னும் திருத்தலத்தில் உதித்த அருள் ஜோதியே, எங்கள் அருள் ஜோதியே, அருள் ஜோதியே, எங்கள் அருள் ஜோதியே. திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் திவ்ய திருவடிகளே போற்றி போற்றி.